சித்தி அல்லது அத்தை இவர்களுடைய ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த நாள் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏற்றுக் கொடுக்கும் உணவு துறைகள் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த நாள் ஒரு சின்ன குடைச்சல் வந்து ஒரு சின்ன பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் நீங்க சரி பண்ற மாதிரி வரும் ரொம்ப பெருசாலாம் இருக்காது ரொம்ப சின்னதா இருக்கும் கணக்கதாரா சோசரம் முடிஞ்சா கேளுங்க துர்கை வழிபாடு பண்ணுங்க ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க விஷப அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலை உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான ஆள் பாடகர்களுக்கு நடிகர்களுக்கு உடம்பு துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதே மாதிரி ஆடம்பரமான விஷயங்கள் செய்து கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு இவ்வளவு எல்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நீங்க எந்த விஷயத்த பிளான் பண்ணீங்க அந்த விஷயம் பெர்ஃபெக்ட்டா செட் ஆகும்னு சொன்னான் எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் எதுன்னு எந்த ஒரு பிரச்சனையும் நீங்க போய் மாட்டிக்க மாட்டீங்க எல்லாமே உங்கள் வசமாகக்கூடிய வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள் பெண்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கப்படுது சூப்பரா இருக்கு தெரியுமாங்க உங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யுன்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சாரத நபர்களுக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நில பொருள்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வீட்டுல அடுப்பு கேஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அது ஏதாவது சரி பண்ற மாதிரி வரும் நிறைய பேர் இந்த சாமான் எல்லாம் வாங்குற மாதிரி இன்றைய நாள் நடக்கும் பேசிக்கலா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தங்கள் மூலியமா சின்ன சின்ன அன்பு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு செலவுகளும் இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்பனவர்களுக்கு புதிய முயற்சிகள் கைகூடும் சொல்லலாம் புதிய முயற்சிகள் எனி திடீர பிரயாணங்கள் இருக்கும் புதிய முயற்சிகள் இருக்கும் சில பேருக்கு அந்த இடத்துக்கு போனாதான் வெற்றிங்கிற மாதிரி இந்த சில பேர் வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்லாம் நல்லா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பல நல்ல காரியங்கள் உங்க கைகள்லாம் நடக்கும் ஐயோ பாவோன்னு பத்து பேருக்கு உங்க உதவணும்னு சொல்லி உங்க மனசு வந்து அலபாயம் இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தாராளமா பண்ணலாம் தப்பே கிடையாது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஜக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசி ஆனம் கரஞ்சி வெப்ப நிறம் சிம்ம ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தாராளமான பண வரவுகள் சுபகாரியங்களுக்கு செலவு உணவிற்காக செலவு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பணம் காசு செலவழிக்கிறது இல்ல பணம் காசு மத்தவங்களுக்கு கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க மத்தவங்க சொல் பேச்சு கேட்டீங்கன்னா நல்ல தனம் பிராப்தம் ஏற்படும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியார் நிறம் பச்சை நிறம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய முடிவுகள் எல்லாமே கைகூடும் குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறார் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் புக்ஸு டாக்குமெண்ட்ஸும் ஆடிட்டிங்கு அக்கௌண்ட்ஸு அதே மாதிரி எழுத்து ஓவியம் இந்த மாதிரி துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் பொதுவாக இந்த நாளில் எந்த ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக இருந்தாலும் சரி எந்த ஒரு பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்கிறது தான் மேட்ரு ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சநகரம் லாம் ராசித்தெல்லாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு சாய்ந்திரத்துக்கு அப்புறம் இருக்கலாம் அது உங்களுக்கு சாதகமாக மாறும் நிறைய பேருக்கு நண்பர்களுடைய உதவி வேலை நிமித்தமான பயணம் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்புறம் சாய்ந்தரத்துக்கு அப்புறம் நல்லா உட்காந்து பாட்டு கேட்கறது ஒரு நல்ல சந்தோஷமான விஷயத்த பாக்குறது உங்க மனசு சந்தோஷத்தை கொடுக்கறதுங்கிற மாதிரி இருக்கும் சில சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய நாள் சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் வெள்ளை விருட்சிக விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமா லாபங்கள் நண்பர்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் செய்விடு வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா இல்ல மூத்த பெண்கள் யார் இருந்தாலும் அவர்கள் மூலியமா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் நாள் அவங்க கிட்ட இருந்து ஏதாவது பணம் ஒரு பத்து ரூபா ஒரு அஞ்சு ரூபா உங்களா ஆழ்ந்து அதை வாங்கிட்டு போங்க அது ரொம்ப பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் எதிர்பாராத ஒரு முடிவு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அற்புதமா இருக்கு மிருத்யஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாதம் அஞ்சல் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில இன்றைய நாள் நீங்க தான் கெட்டிக்காரர் அப்படிங்கறதான் உண்மை அதோ உணவு தொழில் மெடிசன் சம்பந்தப்பட்ட தொழில் டெய்லரிங் தொழில் ஹோட்டல் தொழில் இந்த மாதிரி எந்த தொழிலும் நீங்க இருந்தாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது மட்டும் கிடையாது நீங்க இன்றைய நாள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பயணம் இருக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சூப்பரா இருக்கு தேடி மாறுங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான நிறம் வெள்ளை நிறம் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பிரயாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பெண்களால் சந்தோஷம் ஏற்படும் நிறைய பேருக்கு சுப செலவுகள் ஏற்படும் அதே மாதிரி ஒரு முக்கியமான முடிவேண்டுகள் நீங்க எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பெற்றோர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஆனந்தத்தை காணக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கராதேவி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானந்திரம் மஞ்சண்டனம் கும்ப ராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணும் திடீர் செலவுகள் திடீர் பிரயாணங்கள் தேவையற்ற மனிதர்களுடைய தொடர்பு எதெல்லாம் வந்து கட் பண்ணுமோ அதெல்லாம் கட் பண்ணிக்கிறது தான் நல்லது இதை மட்டும் பண்ணுங்க மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது தாராளமா நல்லபடியா முடியும் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானது மஞ்சள் நிறம் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வியாபாரம் சிறந்து விளங்கும் உணவு தொழில் பண்றவர்களுக்கு நல்லா இருக்கும் பயணங்கள் சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும் அதே மாதிரி நாள் நிறைய நல்ல மனுஷருடைய சந்திப்பு ஏற்படும் அதுவும் பெண்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கிறது வியாபாரத்துல இந்த டிரான்ஸ்போர்ட் வியாபாரம் இந்த மாதிரி நிறைய வியாபாரத்துக்கு நம்மளுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் புதிய முயற்சிகள் கைகூடும் எல்லாத்தையுமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி